யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்பொழுது மகர ராசியை பற்றி பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மகர ராசிக்கு ராசி பலன்கள் போடவில்லை. அதனால் ராசி பலன்கள் போடுறோம். அதனால் அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான பலன்களை சொல்லுங்கள் உங்கள் கமெண்டில். அதற்கு பிறகு ஜாதகம் பார்க்குறவங்க ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு துல்லியமான டைம் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் எதையும் சொல்ல வேணாம். இந்த ஜாதகத்தில் என்ன நடக்குன்னு நீங்கள் கேளுங்க, நாங்கள் துல்லியமாக சொல்லுகிறோம். ஜாதகம் என்பது சாதாரண கிடையாது. உடல் உடல் உள்ள அனைத்து திசைகளுமே இந்த ஜாதகத்தில் தான் இருக்குது. அனைத்து உறுப்புகளும் இந்த ஜாதகத்தில் தான் இருக்குது. அனைத்து மூச்சு காற்றிலும் இந்த ஜாதகம் இயங்கிறது. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். எப்போ சாப்பிட்றது, என்ன நோய் வரும், என்னென்ன பார்ட்டில் நோய் வருமோ இந்த ஒம்பது கிரகங்கள் தான் நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த ஜாதகம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வருடத்துக்கு ஒரு முறை இந்த ஜாதகம் பார்த்து ஒரு முறை பலன் தெரிஞ்சுங்க. டெய்லியும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரிஞ்சுக்க வேணாம். டெய்லி ராசி பலன் பாருங்கள். டெய்லி உங்களுக்கு நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தில் கிரகம் மாறும்போது பத்து சதவீதம் கண்டிப்பாக அந்த கோச்சாரம் வேலை பார்க்கும், அஷ்டவர்க்கம் வேலை பார்க்கும். அதனால் டெய்லியும் பார்ப்பது நல்லது. அதை அடுத்து டெ டெய்லியும் பஞ்சாங்கம் பாருங்கள், கிரக நிலவரத்தை தெரிஞ்சுங்க. அன்னாடும் போகக்கூடிய தாரா பலனை பாருங்கள். உங்களுடைய டெய்லி நட்சத்திரத்துக்கு போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக வருதோ அதுக்கு தகுந்த வேலைகளை செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பராக டயத்தை நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். கிரக நிலவரம் ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னா இறைவனும் இந்த கிரக நிலவரத்தில் தான் இருக்குங்க. அதனால் இறைவனை எப்படி கும்பிட்றது, இந்த கிரகங்களை பார்த்துட்டு நம்ம எப்படி இறைவனை கும்பிட்றது அப்படிங்கிறதுக்கு இந்த பஞ்சாங்கம் ஒரு உறுதுணையாக இருக்கும் நமக்கு. என்னென்ன வேலைகள்லாம் செய்யலான்ட்டு. அதை விட்டுட்டு எப்போதுமே பரிகாரம் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. பரிகாரம் எல்லா விதத்திலையும் வேலை செய்யாது. உங்கள் கிரகம் எந்த இடத்துக்கு சம்மந்தப்படும் போதோ அப்போ தான் வேலை செய்யும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, கிரக தோஷங்கள் இருக்கிறது. கிரக தோஷங்கள் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கிரகத்தோட ஒரு கிரகம் இணைவுகள் வரும்போது தான் தோஷத்தை ஏற்படுத்தும். ராகு கேதுகள் தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம், அதாவது ராகு கேதுகள் தனி தோஷம், குடும்ப தோஷம், பிரம்மகத்தி தோஷம், இப்படி தோஷங்கள் நிறைய இருக்கிறது. நிறைய பெண்களை வதம் பண்ணுவது, அதனால் கல்யாண காட்சி ஆகாமல் பெண் தோஷங்கள்லாம் நிறைய ஏற்படும். அதுவும் மச்சக்கன்னி தோஷம்னு ஒன்று இருக்குது. கல்யாணம் ஆனால் மறுநாளே கணவர் இறக்கக்கூடியது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு, தசாபுத்திகளோட இணைவுகளில் ஆறு ஏழு கிரகங்கள் சேர்க்கை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்கும். அதனால் எப்போதும் பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தசாபுத்திகள் ஒன்று குடிச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி கூடிய சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான நேரங்கள் போய்கொண்டு நேரம் இருக்கிறது. ஏன்னா அது பூரட்டாதி நட்சத்திரத்தில் மூன்று பன்னிரெண்டு கூடிய நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சனி வந்து மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்ட்டு போவீங்க. அது ஆனால் சின்ன தொழிலாக மாறும். மிகப்பெரிய ஒரு வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போவீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சம்பளத்தோட ரொம்ப குறைவாக இருக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு வலுவு குன்றிவிடும். அதனால் இந்த ராசி அதிபதி மாறுங்காலங்கள் இல்லைன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் மாறக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அற்புதமான நேரம் இருக்கும். இன்னும் சுக்கிரன் ஒரு பத்து பஞ்சு நாளங்களில் மாறக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் உங்கள் ராசி அதிபதி மாறிட்டாலே உங்களுக்கு எல்லா வகையான யோகங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கிரகங்கள் நமக்கு தான் சனி வந்து ஏழரை வருஷ காலங்களாக மாறிவிட்டதே, நமக்கு அற்புதமான யோகங்கள் இருக்கிறே அப்படின்னு இருப்பீங்க. ஒம்பது கிரகமும் ஒம்பது வகையான இடங்கள்ல இருக்கும்போது தான் மாறுங்காலங்கள் தான் உங்களுக்கு எல்லா வகையான யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா லக்னம் இருக்குது, ரெண்டாம் இடம் இருக்குது, மூன்றாம் இடம் இருக்குது, நாலாம் இடம் சுகஸ்தானம் இருக்கிறது, ஐந்தாம் இடம், இப்படி பன்னிரெண்டு இடங்கள்லையும் பன்னிரெண்டு வகையான யோகங்களை கொடுக்கக்கூடியது இந்த மகராசிக்காரங்களுக்கு. சனியை வைத்து தான் நம்ம எல்லாமே பரிகாரம் பண்ணிட முடியாது. காரணம் கேட்டால் சனி இப்போ வந்து ஐந்து ஒம்பது இடங்களில் இருந்து பதினொன்றாம் இடங்களிலிருந்து நாலாம் இடம் கேந்திர ஸ்தானமோ திருகோண ஸ்தானங்கள் இருந்துச்சுன்னா இந்த சனி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். மூன்றாம் இடம் என்பது ஐந்தாம் இடத்தோட சின்னது, கேந்திர ஸ்தானத்தோட நாலாம் இடத்தோட ரொம்ப சின்னது. அதனால் உங்களுக்கு பலனை ரொம்ப குறைச்சி தான் கொடுக்கும். அது இல்லாமல் அங்கே நாலு கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் ஒரு கோடி ரூபா போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் ஐம்பது லட்ச ரூபா தான் டார்கெட் பண்ண முடியும். அந்த ஐம்பது லட்ச ரூபாயும் ரொம்ப பார்த்து உஷாராக பண்ணக்கூடிய காலங்களாக இருக்கிறது. அதேமாரி மேரேஜ் பண்ணக்கூடியவங்க இப்போ மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடத்தில் மூன்று பன்னிரெண்டு கூடியவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் அவன் மிருகசீட நட்சத்திரத்தில் பயணிப்பதால் செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது திருமணம், ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்பு, ஏழாம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு நட்பு கொடுக்கக்கூடிய இடம். அதனால் அந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் இப்போ கல்யாணம் பண்ணக்கூடியவன் கல்யாணம் பண்ணுற நேரங்கள் போய் கொண்டு இருக்கிறது, மேரேஜ் பண்ணலாம். அதற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் உங்களுக்கு லவ் மேரேஜே பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிடிச்ச பொண்ணே கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த பிடிச்ச பொண்ணை ஏழாம் இடத்தில் பார்த்து மண்டபத்தில் தாலி கட்டுறது, மேலங்கொட்டி தாலி கட்டுவது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும் இந்த கோச்சாரத்தில் போகக்கூடிய கிரகங்கள். அதே கிரகங்கள் உங்களுடைய தசாபுத்திகள் வேற மாதிரி இருந்துச்சுன்னா மாற்றங்கள் வேற மாதிரி இருக்கும். நான் சொல்லக்கூடியது இந்த கோச்சாரத்தில் இப்போ உள்ள கரண்டில் போகக்கூடிய கிரக நிலவரம், தசாபுத்திகள். இப்போது குரு தசையில் செவ்வாய் புத்தி இல்லை செவ்வாய் தசையில் குரு புத்தி போணுச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு இப்போ மேரேஜ் பண்ணுறதுக்கான நேரங்கள் போயிட்டுருக்கும். அது இல்லாமல் ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது, அதுமாதிரி பத்தாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய நேரங்கள், வேலை மாற்றங்கள் மாறக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இருக்கும். வரக்கூடிய சுக்கிரன் பயிற்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் குரு பயிற்சி மாறுங்காலங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். ராகு கேதுகள் பயிற்சி மாறக்கூடிய காலங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். கேது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் அற்புதமான டயம். தாய் வழி தா பாட்டங்காரகன், தந்தை வழி பாட்டன்காரகன் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு கேதுவால் அணு அணுகக்கூடிய கிரகங்கள், ராகு கேது பயிற்சி வரக்கூடிய கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் காளஹஸ்தி போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. திருநாகேஸ்வரம் போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு முன்னோர்களுடைய அனுகிரகம் இப்போ கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அது இல்லாமல் குருவுக்கு ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்துவிடும். சனிக்கு ஏழாம் பார்வையாக இந்த ஒன்பதாம் இடம் பார்த்துவிடும். அதனால் பித்திருக்கள் தோஷம் ஏற்படுகிற தோஷம் இருப்பதால் எப்போவுமே கிரகங்களுடைய கிரக இணைவுகள் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையோ கிரகம் பார்க்கக்கூடிய பார்வைகள் நடக்கக்கூடிய கிரக தோஷத்தில் போகும்போது தான் பரிகாரம் பண்ண வேண்டும். இல்லை என்றால் இல்லாத நேரங்களில் பரிகாரம் பண்ணால் அது பலிக்காது. இப்போ போய் நீங்கள் திருநாகேஸ்வரமோ இல்லை காளஹஸ்திரியோ போயிட்டு வருவது இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு அருமையான விஷயங்களை கொடுக்கும். அதற்கு பிறகு எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் நாலாம் இடத்தில் இருப்பதால் எட்டாம் இடம் என்பது தடை, தண்டனை, அபமானம், கெட்ட பெயர் இருக்கக்கூடிய சூழலும். அது நாலாம் இடத்தில் இருப்பதால் நம்மளோட சுகசானத்தை கெடுக்கும். தாய் வழி காரகன், தந்தை வழி காரகன் நாலாம் இடத்தில் இருந்தால் அதில் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தாய் தந்தைகளுக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நாலாம் இடம் என்பது சுகம். அந்த நாலாம் இடம் என்பது ஏழாம் இடத்தில் இருப்பதால் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லைன்னா வீட்டில் சுப செலவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய் தந்தைகளுடைய பிரச்சனைகள் உடைய இந்த லக்னக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் கவனமாக கையாளுங்கள். இந்த சூரியன் சித்திரை மாதத்திலிருந்து அடுத்த மாதம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்திரை மாதம் முடிஞ்சிருச்சுன்னா இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு போவதால் கொஞ்சம் தோஷங்கள் குறையும். இந்த நாலாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் தந்தை வழியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்த சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கவனம் தேவை. அதற்கு பிறகு வரக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் கேது, தாய் வழி பாட்டன்காரகன் சொல்லக்கூடிய கேது உங்களுக்கு எல்லா கிரக நன்மைகளும் ஏற்படுத்தும். கோயில், கும்பாபிஷேகங்கள் இது கூடிய போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். போயிட்டு வாருங்கள். முன்னோருடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடக்கும். இந்த காளஹஸ்தி ரா திருநாகேஸ்வரம் இங்கே போயிட்டு வந்தீங்கனாலே உங்களோட முன்னோருடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடக்கும். அதேமாரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலன்னா தர்ப்பணம் கொடுங்க. அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய அனுகிரகத்தை க ஏற்றுவாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மூச்சு காற்றுக்குள் நம்மளுடைய இறந்தவங்களுடைய ஆன்மாவுடைய நிலைப்பாடுகள் இந்த மூச்சு காற்றில் தான் இருக்குது. அதனால் இந்த மூச்சு காற்றுகள்லாம் இறந்தவங்களை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு செய்யக்கூடிய காரியங்கள்லாம் செய்யுங்க. இது எப்படிங்க பார்க்குறதுனா ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். ஐந்தாம் இடங்கிறது ஜீனு, ஐந்தாம் இடங்கிறது நம்மளுடைய ஜெனட்டிக்கலு, ஒன்பதாம் இடங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த அனுகிரகம், புண்ணியம். இதை தான் அனுபவிக்கக்கூடிய இடம் தான் நம்ம ஒன்பதாம் இடம். அதை எப்படி எப்போங்க பார்த்தா தெரியும்னு கேட்டால் ஆறு எட்டில் பன்னிரெண்டுல போகக்கூடிய காலங்களில் அவங்களுடைய அனுகிரகங்கள் இல்லை, அதனால தான் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணுங்க. இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு அற்புதமான யோகங்களை கொடுக்கும். குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் இப்போ கன்சீவ் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். குழந்தை குட்டி மேலே பாசங்கள் வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மூன்றாம் இடத்தில் நாலு கிரகங்கள் இருப்பதால் இளைய சகோதரன் இளைய சகோதரி கூட சண்டை சச்சரவுகள் ஏற்பட சூழ்நிலைகள் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகணும். பிசினஸ் பண்ணுறவங்க இந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நீச்சமாக இருப்பதால் அந்த பிஸ்னஸ், அதாவது நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து கூட கூட்டு தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது செய்யும்போது கவனமாக தேவை. போடுற பணம் வந்து மூணில் ஒரு பங்கு தான் கைக்கு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் கவனமாக செல்லுங்கள். இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு சனி பிடிப்பதனால் வரக்கூடிய மற்ற கிரகங்களால் வரக்கூடிய தசாபுத்திகள் நல்லா வலுவாக இருந்தால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. வரக்கூடிய குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்யக்கூடிய காரியங்களை பொறுமையாக செய்யுங்க. இந்த மகர ராசி மகரங்களுக்கு எல்லா வகையான யோகங்கள் கொடுக்கணும். இந்த மகர ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய இடம், அது இல்லாமல் சரராசி, அதெல்லாம் அது அற்புதமான இடங்கள் இருக்கும். சனி வந்து இந்த உலகத்தை காக்கக்கூடியவன். அதெல்லாம் மக்களாகவே நம்ம படுற கஷ்ட துன்பங்களை எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடங்கள் அவன் அவன் அது இல்லாமல் யம யமனுக்கு சொந்தக்காரன் அவன். அதனால் யமதூதனாக வரக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானை நாம் எப்பொழுதும் வணங்கக்கூடிய இடம் இங்கே பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் முனீஸ்வரன் இருக்காரோ அங்கேயே சனீஸ்வரன் இருக்கக்கூடிய இருக்கும். எங்கே ஐயனார் இருக்காரோ அங்கேயே சனீஸ்வரன் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் இந்த முனீஸ்வரனை இவங்களை கும்பிடுறது ரொம்பவும் சிறப்பு. முனீஸ்வரன் கோயில் எங்கே இருக்கோ சனிக்கிழமை சனிக்கிழமை போய் சாமி கும்பிட்டு வருவது ரொம்பவும் காலம் சிறந்தது. சனிக்கிழமை ஆச்சுன்னா முனீஸ்வரன் கோயிலில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா இந்த அவருடைய மகராசி மகரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தும் என்று இந்த வீடியோவை நல்லா பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருமணம் கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வரக்கூடிய வரங்களையும் எடுத்து கொடுங்க. நான் வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ இருந்துச்சுன்னா எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஜாதகம் நல்ல டைம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் இருந்தால் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஒரிஜினல் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. தப்பு தப்பான டயத்தை அனுப்பிச்சி விடாதீங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிருவோம் இங்கே. அதுக்கு பிறகு ரொம்ப கம்மியான சார்ஜஸில் உங்களுக்கு அடுத்து அனுப்பிச்சி விட்றோம். அவங்க ஜாதகம் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துருச்சுன்னா உங்களுக்கு நேரடியாகவே அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே கமிஷன்லாம் பெரிய அளவுலாம் தேவையில்லை. அதனால் உங்களுக்கு நாங்கள் இது வந்து ஒரு சேவையாக செய்கிறோம். அதனால் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஆயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ்க்கு இருக்கணும். எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா ஜாதி எல்லா மதக்காரங்களும் அனுப்பிச்சி விடுங்க எடுத்து. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கான ஜாதக ஃபோட்டோஸ் வச்சுட்டு அவங்களுக்கு பொண்ணு வீட்டுக்கு இருந்தாங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்கு இருந்தால் பொண்ணு வீட்டுக்காரங்க பரிமாறம் பண்ணி உங்களுக்கான ஜாயிண்ட்டை நேரடியாக இருக்கலாம். அது இல்லாமல் ஜாதக பொருத்தத்தை நாங்களே பார்த்து அதில் இணைச்சி விட்றோம். காரணம் கேட்டால் ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் அந்த தசாவத பொருத்தங்களை இப்போ எப்படி